அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். கடகராசி அன்பர்களே, உங்களுக்குத்தான் இந்த பதிவு. நம்மளுடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகளையும் ஜோதிட தாந்திரீக பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. மாதத்தின் முதல் நாள், ஜூன் மாதத்தின் முதல் நாள் இன்று ஆரம்பமாகுது. இந்த மாதம் முடியறதுக்குள்ள கடகராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்க வாழ்க்கையில திடீர் மாற்றம் உண்டாகும், தொழில்ல முன்னேற்றம் உண்டாகும், உங்கள் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வெளிநாடு செல்லணும் அப்படின்னு நீங்க முயற்சி செய்துட்டு இருந்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் கடன் தீர்வதற்கான நல்ல ஒரு சூழ்நிலை உண்டாகும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். ரொம்ப எளிமையான விஷயம்தான். கடகராசி அன்பர்கள் இந்த மாதம் முடியறதுக்குள்ள குறைந்தது 5 முறையாவது செய்யணும். அதிகபட்ச செலவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 75 ரூபாய் செலவாகும். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமுமே பசுவிற்கு சில பொருட்களை தானமா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் மலை போல இருந்தாலும் அது பனி போல விலகி ஓடிரும். இப்ப இந்த பதிவுலேயே நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சிறிய தானம். பசுவிற்கு நீங்க செய்ய வேண்டிய வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்துல செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தானம் பற்றி தாங்க பார்க்க இருக்கிறோம். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நேரம் மனநிலை எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு மட்டும்தான் பிரச்சனை வருது, நம்மளுக்கு மட்டும்தான் குழந்தைங்களால பிரச்சனை வருது, நமக்கு மட்டும்தான் நம்ம கணவரால பிரச்சனை வருது, நமக்கு மட்டும்தான் தொழில்ல பிரச்சனை, எனக்கு மட்டும்தாங்க பிரச்சனை அப்படிங்கிற மனநிலையில நிறைய பேர் இருக்கிறாங்க. கடகராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இது உங்களுடைய கிரக சேர்க்கையால, கிரக சூழ்நிலைகளால ஏற்படக்கூடிய மன ரீதியான தொந்தரவு. இப்ப நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால அதுவும் கூட நிச்சயமா சரியாகுங்க. அகத்திக்கீரைய வாங்கி உங்க வீட்டுல விநாயகருடைய படம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்துக்கு முன்னாடி வச்சு ஒரு நெய் தீபம் ஏத்தி உங்க துன்பமெல்லாம் தீரணும். அது கணவரால இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஒரு கணவருக்கு மனைவியால ஏற்படக்கூடிய துன்பமாக இருந்தாலும் சரி, தொழில ஏற்படக்கூடிய துன்பமாக இருந்தாலும் சரி, என்ன துன்பமோ உங்களுக்கு அது சரியாகணும் அப்படின்னு சொல்லி விநாயகர் முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏத்தி அந்த அகத்திக்கீரை கட்டை முறம் இருக்கும் இல்லையா, நம்ம புடைப்போம்ல, சொலகுன்னு சொல்லுவாங்க, அதுல வச்சு விநாயகர் முன்னாடி வச்சுட்டு அதன் பிறகு அதை எடுத்துட்டு போய் பசுவுக்கு தானமாக கொடுத்துருங்க. குறைந்தது உங்களுக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ இந்த ஜூன்ல அப்பெல்லாம் கொடுங்க. குறைந்தது 5 முறையாவது கொடுத்து பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால கண்கூடாக பார்க்க முடியுங்க. ஒரு கட்டு அகத்திக்கீரை அதிகபட்ச விலை 10ல இருந்து 12 ரூபாய் இருக்கும். நீங்க பெரிய சிட்டியில இருக்கீங்க அப்படின்னா 15 ரூபாய் இருக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல விலை இருக்கவே இருக்காது. ஒரு 5 முறை 15 ரூபாய் செலவு பண்ணி இந்த அகத்திக்கீரை நீங்க பசுவுக்கு தானமா கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு யோக சூழ்நிலை, யோகங்களை ஏற்படுத்தி கிடைக்கக்கூடிய பல சூழல் உங்களுக்கு நிச்சயமா உண்டாகும்.
இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஹரிஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.